ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி என்ன சார் ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லி கேட்டதுக்கு சம்மன் ரெடி ஆகிடுச்சுப்பா, நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஸ்பீட் போஸ்ட் வந்து அனுப்பி வச்சாச்சு. கண்டிப்பாக அவங்க ஆஜராகி தான் தீரணும். அப்படி அவங்க ஆஜர் ஆகலைன்னா கண்டிப்பாக மேலே மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன்னா இது சிஎம் செல்லுக்கே வந்து டைரெக்டாக கம்ப்ளைண்ட் போயிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் தலைகளையும் தாண்டி மேலே ஒரு தலை இருக்காங்க இல்லையா, அந்த தலைக்கிட்டேயே டைரெக்டாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. அதனால் கண்டிப்பாக ஸ்டெப் எடுத்தே தீரணும். ஒருவேளை இதெல்லாத்தையும் தாண்டியும் அதாவது ஆப்போசிட் பார்ட்டி இறங்கி வர மாட்டேங்கிறாங்க, காசு ரிட்டர்ன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா கண்டிப்பாக எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளிடுவாங்க. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா சிஎம் செல் வரையும் போனதுக்கப்புறம் இதை வந்து ஜஸ்ட் லைக் that close பண்ண முடியாது. ஒன்று காசையாவது திருப்பி வாங்கி கொடுக்கணும், இல்லைனா அவங்க மோசடி பேரில் அவங்கள வந்து எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளணும். இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஓகேவா? இதுதான். ஸோ அந்த செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நான் ரிட்டர்ன் வர வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல மாம்பழம் மட்டுமே அந்த கடையில் வச்சு விற்பாங்க. இவங்க பல வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க கடையில் போயிட்டு மாம்பழத்தை மோந்து பார்த்ததுக்கே அவங்க வந்து கோச்சிக்கிட்டாங்க. என்னப்பா மாம்பழத்தை மோந்தெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் நான் வாங்காமல் நான் போயிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு அதே கடையில் நான் போயிட்டு நான் பேரம் பேசி இப்பயாவது மோந்து பார்க்கலாமா கேட்டதுக்கு பரவாயில்லப்பா மோந்து பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே நல்ல மனமுள்ள மாம்பழமாக எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு அந்த மாம்பழமும் நான் வாங்கிட்டு வந்தேன். அவங்க கடையில் அந்த மாம்பழம் எல்லாமே என்னென்ன ரேட்டுக்கு விற்கிறாங்கன்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. அதை நீங்களே கேட்டுக்கோங்க. ருமானியா? ருமானி எவ்வளோ? ருமானி
குமானி நூறுரூபா.
அதுவும் நூறு. இது மட்டும் நூற்றி அறுபது.
அறுபது, ரெண்டு கிலோ முந்நூறு.
ஆ, இது பங்கனப்பள்ளி. அது
பங்கனப்பள்ளி நூற்றி இருபது, ரெண்டு கிலோ இரநூறு.
இது மல்கோவா இல்லைங்க?
மல்கோவா தான்.
மல்கோவா தானே அது? எவ்வளோ அது?
ஒரு கிலோ இரநூறு, ரெண்டு கிலோ வேணா முந்நூறுபா போட்டுக்கோ.
அது ஸ்வீட்டாக தான் இருக்கு.
பூ வாங்கிட்டு போறேன்.
இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு யாரும் இல்லை, என்ன பண்ணுறது? இது அது அது
சாமிக்கு எதுக்கு போடுவோம். நூறுரூபா கிளி முக்கு.
அது கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
அதான் அக்கா பையன்.
ஸோ மூணு பழம் இருந்திருக்கா ஒரு கிலோக்கு?
வாங்க பார்த்து அந்த மாமா
சரி, இந்த ரெண்டும் சேர்த்து ரேட்டு கம்மி பண்ணி கொடுங்க.
எப்பா ஒரே அது.
ஸோ நான் ரெண்டு வெரைட்டியில் நான் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். ஸோ மொத்தமாக இரநூத்தி அறுபது ரூபா. அதனால் ரேட் ஏதாவது கம்மி பண்ணி கொடுங்கக்கான்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் ரேட்டெல்லாம் அதிகமாக தான்ப்பா இருக்குது. ஸோ எங்களுக்கே லாபமெல்லாம் கூட நிற்க மாட்டேங்குது, கடைக்கு வாடகைலாம் வேறு கட்டணும் அப்படியெல்லாம் புலம்புனாங்க. சரி, அதுக்கப்புறம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டும் சேர்த்து. ஸோ அவங்கக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க தான் பேச்சு கொடுத்தாங்க, கல்யாணம் ஆயிடுச்சாப்பான்னு சொல்லிட்டு. ஸோ பூ வாங்கிட்டு போன்னு சொன்னாங்க. பூவெல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுக்கறதுக்கு வீட்டில் யாரும் இல்லைங்க, நானே ஒண்டிக்கட்டையாக இருந்து கஷ்டப்பட்டுருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இருக்கேன், ரொம்ப சிரமமாக இருக்குது, எல்லா பக்கமும் சிக்கலாக மாட்டிக்கிட்டு இருக்கேன், காசு விஷயத்தில் வேறு ஏமாந்து போயிட்டு ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, என் கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாதுன்னெலாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ, அம்மா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்பா, சொல்லாதப்பா.
எங்க அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, நான் இப்போ அனாதையாக தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மேரேஜ் ஆகல.
அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு ஆள் இல்லைங்க. முப்பது லட்சம் ரூபாய் என் பேர்ல கடன் வாங்க வச்சு காய்கறி கடை நடத்துறேன், ஹோட்டல் நடத்துறேன்னு ஏமாத்திட்டாங்க. அந்த முப்பது லட்சம் ரூபாய் வாங்க முடியாம பேங்க்கு கடன்காரனா நான் தவிச்சுட்டு இருக்கேன். இப்போ போலீஸ் ஸ்டேஷன் அதுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இருக்கேங்க.
அதான் ஏத்து
கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது.
கவலைப்படாதீங்க, கடவுள் கண்டிப்பா.
இல்ல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னால போய் தொலையுதுங்க பிச்சைக்காரங்க பிச்சை போட்டோன்னு.
யார் வச்சது அது மாதிரி கடன்?
என்னுடைய வீட்டில் வளர்ந்தா, நான் லேட்டாக பிறந்தேன். எங்கள் அம்மாவோட அண்ணன் பொண்ணு, அவளும் அவ புருஷனும் நல்லா வாங்கி தின்னு போட்டு அதுங்களும் உருப்படலையா இல்லைன்னா
வச்சுட்டு ஏன் உன் மேல கடனை வச்சுட்டு போனாங்க?
அதுங்க கடை நடத்துச்சுங்க, வெஜிடபிள் ஷாப்பு.
ஆ.
லாஸ் ஆயிடுச்சா?
லாஸ் ஆச்சோ என்னன்னு தெரியல, கந்து வட்டிக்கு மாட்டிக்கிட்டு இருக்கேன்டா, எனக்கு ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வரும், குடுடா கொடுத்து உதவிடான்னு சொல்லி கேட்டா அஞ்சு லட்சம் மார்ச் மாசம் அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க போன வருஷம்.
சொந்தக்காரங்க.
இப்போ இது வரையும் மொத்தமா அவங்க கடனுக்கு கடன் அவங்க மேல மேல கேட்டு கேட்டு வாங்கிட்டாங்க. எனக்கு அறிவு இருக்கணும், ஒரு தடவை கொடுத்து திருப்பி வாங்க முடியல, மேல மேல கொடுத்துருக்கூட.
நீங்க எதுக்கு அவ்வளவு நம்பி கொடுத்தீங்க?
ஒன்பது லோனு ஏன் காசு இல்லைங்க.
ஏன்
பேங்க்கு இப்ப பேங்க்குக்கு நான் மாசம் ஒரு லட்சம் ரூபாய் இஎம்ஐ கட்டணும், ஒரு லட்சம் ரூபாய் கட்ட முடியாது என்னால. இப்ப எனக்கு நான் வேலைக்கும் போகல, ஆனா பேங்க்காரன் எனக்கு கொடுத்தான், நம்பிக்கையோட கொடுத்தான்.
நீங்க அங்க வேலை செய்றீங்களா?
இப்ப எனக்கு வந்து திட்டுறானுங்க ஃபோன் பண்ணி. நான் கஷ்டப்பட்டு வாங்கிக்கிட்ட வீடு வாசலும் போயிடும் போல இதுங்களால.
தலை.
எங்க இல்லக்கா, எங்க அம்மா சொன்னாங்க மார்ச் மாசம் கொடுக்காதடா வேணாம், அதுங்க கிட்ட வாங்குறது கஷ்டம்னு.
கடன் நாம தரவீங்க
அஞ்சு லட்சத்துக்கே வேணாம்னு சொன்னாங்க. எங்க அம்மா உயிரோட இருக்கப்பவே மார்ச் மாசமே ரெண்டு லோனு, அதுக்கப்புறம் ஏப்ரல் மாசம் மூணு லோனு. அம்மா உயிரோட இருக்கப்பவே பதினஞ்சரை லட்சம். அம்மா மே மாசம் இறந்துட்டாங்க.
பாருங்க.
ஆ அப்பா ஆறு வயசுலயே இல்ல.
அப்பா
அப்பாவையும் அப்பா ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் புடுங்கினாங்க. அவர் வீட்டை விட்டு வெளியில போனவர் திரும்பி வரவே இல்லைங்க. இப்ப அப்பா உயிரோட இருக்காருன்னு கூட தெரியாது. எங்க அம்மாவை சுமங்கலியா தான் அனுப்பி வச்சேன். அன்னைக்கு தேவசத்துக்கு நான் கேட்கிறேன், ஒன் இயர் ஆயிடுச்சுங்க. தேவசத்துக்கு ஃபோன் பண்ண எந்த நாயும் வரல. காசுக்கு காசு வாங்கி ஏமாத்தியும்
அப்பெல்லாம் இவ்வளவு கஷ்டம், நல்ல மனுஷனை கஷ்டப்பட நல்லா இருக்க மாட்டாங்க.
எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுங்க நைட்லலாம்.
இல்ல, நீங்க இப்ப எவ்வளவு கஷ்டம் அவ்வளவு அவங்களுக்கு தான் அந்த பாவம்லாம். நல்லவங்க பாவம் எல்லாம் விடாது. பாவம் ஒரு அப்பா அம்மாவும் இல்லாம ஒரு கல்யாணம் ஆகாம எவ்வளவு கஷ்டப்பட்டு கடத்தை கொடுத்து இந்த மாதிரி சொல்லாதீங்க, நல்லா ஏமாந்தவங்க பாவம்.
எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாப்பேட்டை ரூட் வழியாக போகிறப்ப இந்த வில்லேஜ் மில்கில் ரோஸ் மில்க் வாங்கி குடிக்கிறது எனக்கு பழக்கமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் கூட பார்த்தீங்கன்னா அங்கே போய் குடிக்காதீங்க, அங்கே எல்லாமே எக்ஸ்பயர்ட் ப்ராடக்ட் விற்கிறாங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் எனக்கு அந்த ரோஸ் மில்க் சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் பைக்கை வந்து பார்க் பண்ணிவிட்டு ஸோ அந்த மாம்பழம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிட்டு என்னால் ஓட்ட முடியல, கம்ஃபர்ட்டாக இல்லை. அதனால் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹூக்கில் வந்து நான் மாட்டி வச்சுருந்தேன். ஸோ உள்ளே போயிட்டு பார்த்தா கரண்ட் இல்லைங்க. இப்போ தாங்க கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கரண்ட் இல்லாததுனால அவங்க மிக்சியில் ரன் பண்ணி கொடுக்க முடியாது இல்லையா. இன்றைக்கி ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ரோஸ் மில்க்கு குடிக்க முடியாமையே போச்சு. ஆல்ரெடி அந்த சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி அங்கே குடிக்காதீங்கன்னு சொல்லியும் நம்ம இறங்கி போய் குடிக்கிறோமேன்னு சொல்லி தோணுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே கரண்ட் ஆஃப் ஆகிட்டு என்னால் அந்த ரோஸ் மில்க்கு குடிக்காம தான் நான் திரும்பி வந்தேன். நல்லா பெரிய கிளாஸ் நாற்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நல்லா குடித்தா திம்முன்னு இருக்கும் வயிறு. ஸோ அதனால் எனக்கு அந்த பழக்கம் வந்து இன்றைக்கி வந்து எனக்கு அமையாமல் போச்சு. அதாவது கரண்ட் ஆஃப் ஆனதுனால ரோஸ் மில்க் குடிக்க முடியல. ஸோ ரொம்ப நாள் கழித்து இந்த வெளியில் போகிறோம், இந்த செலவு சும்மா போயிட்டு வந்தாலே ஐநூறுரூபா செலவாயிடுதுங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி மூணு ரகமான மாம்பழம் வந்து வாங்கியிருக்கேன். இதில் இதுதாங்க ரேட் அதிகம். ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபாவாம். இது ஒன் பாயிண்ட் ஒன் கிலோகிராம் இருந்தது, நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ இது வந்து ருமானியில் இதுவும் இந்த செந்தூராவும் சேர்த்து ஒரு கிலோவுக்கு அஞ்சு கிடச்சது நூறுரூபா. ஸோ அதுக்கப்புறம் பேரம் பேசி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஓகேவா, ஒன்றுமே இல்லை. மொத்தமாக மூணு ஆறு எட்டு எட்டு மாம்பழம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ இதை சாப்பிட்டா டேஸ்ட் இருக்குமான்னு கூட தெரியல, ஆனால் அவ்வளோ ரேட்டாக இருக்குது.